சொந்தங்களே, ஆயா வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் வந்து நம்ம காளவாசலுக்கு போய் வியாபாரம் பார்க்க போனேன். ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா விற்றுச்சு. ஆயா வெள்ளைப்பூடு கருவாடு போய் விற்றுட்டு அப்படியே சுண்டக்காய் மார்க்கெட்லேயே நான் வியாபாரத்துக்கு வாங்கினேன். நம்ம கோரிப்பாளையம் மார்க்கெட்டில் கிராமத்துக்கார பொம்பளைங்க மாம்பழம்லாம் கொண்டு வருவாங்கல்ல, அவங்க வந்து கொண்டு வந்து கூறு கட்டி விற்றுருந்தாங்க. அந்த கூரை ஒரு பத்து கூறு இருந்துச்சு. அதை ஒரு எழுபது ரூபான்னு கேட்டு வாங்கி அதை வந்து கொண்டு போய் சுண்டக்காவும் அப்படியே கருவாடு வெள்ளைப்பூடு மூணையும் ஆயா விற்றுட்டு, அங்கே அப்போ அது மட்டும்தான் ஓடும், மற்றதெல்லாம் விற்று பழக்கம் இல்லாதனால என்கிட்ட வாங்க மாட்றாங்க. அதனால் அந்த மூணு பொருளையுமே விற்றுட்டேன். இனி கோரிப்பாளையம் மார்க்கெட்டில் விற்க கருவாடு இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. ராமேஸ்வரத்துக்கு போனாலும் போவேன். ஏன்னா நம்ம விற்கிற பொருளை வாங்கி விற்றா தானே நமக்கு காசு கிடைக்கும். ஏதோ ஒரு நம்ம நம்ம செல்லப்பிள்ளை ஆரம்பித்த வியாபாரம் நான் சோம்பேறி போடாமல் போய்கிட்டே இருக்கேன். என் உடல் நிலை மட்டும் நல்லா இருக்கணும், அதே நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எந்த ப்ராப்ளமுமே வரக்கூடாது, எந்த சிம்டம்ஸுமே தெரியக்கூடாது அப்படின்ட்டு கடவுளை நீங்களும் வேண்டிக்கங்க, நானும் வேண்டிக்கிறேன். வந்துட்டு அப்படியே என்ன செஞ்சேன், ஒம்பதே கால் ஆயிடுச்சு பஸ்ஸு. வியாபாரத்தெல்லாம் கொஞ்சம் வெள்ளைப்பூடெல்லாம் விற்கலை, எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணேன், நான் அவங்க காளவாசலில் தங்கலை. சரி கீரை வாங்கினேன், தக்காளி வாங்கினேன், முருங்கைக்காய் வாங்கினேன். போய் அவங்களுக்கு ஒரு சோறை கீரை காய்ச்சி வச்சிட்டோம்னா அப்புறம் காலையில் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு வேறு என்னான்னு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்துட்டேன். பஸ்ஸு பெரியாரில் போய் பெரியாரில் வேக வேகமாக இன்னொரு பஸ்ஸு பிடிச்சி நல்ல வேளைக்கு வந்துச்சு எங்கள் ஊர் இது. வந்துட்டேப்பா, நல்லபடியாக வந்துட்டேன். நீங்களும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? பாய் செல்ல பிள்ளைங்களா. உங்களை வந்து இன்றைக்கி லைவுக்கு வர முடியல, மன்னிச்சிடுங்க. பெரியாருக்கு போனேன்ப்பா. பெரியாருக்கு போயிட்டு கடைசி பஸ்ஸு வருதுப்பா, பத்தரைக்கு வருதுப்பா. பத்தரைக்கு பஸ்ஸு ஏறி அப்படியே நேராக எங்கள் ஊர் வண்டி வந்துச்சு. எங்கள் வீட்டுக்கிட்டே இறங்குனேன். சபரிக்கு ஃபோன் அடித்தேன், வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். சரிங்களா? ஏதோ நம்மளால் நடக்கிறதட்டிக்கு நல்லா தெம்பு இருக்கிற தட்டிக்கு வியாபாரம் பார்ப்போம், ஒரு சுறுசுறுப்பாக போய்கிட்டு இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து உங்களையெல்லாம் பார்க்காம இருக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, மன்னிச்சிடுங்க ஆயாவை. நாளைக்கு சந்திக்கலாம், நாளைக்கு லைவ் போடுறேன். சரிங்களா தங்க பிள்ளைங்களா, செல்ல பிள்ளைங்களா, எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? I miss you தங்க பிள்ளைங்களா. என் பேரன் பேத்திங்க எல்லா பேரையும் மிஸ் பண்ணுறேன். இப்போ புதுசு புதுசாக எனக்கு நிறையா சொந்தங்கள் கிடச்சிருக்கீங்க, உங்களையும் நான் மிஸ் பண்ணுறேன். மன்னிச்சிடுங்க. நான் ஆயா வந்து நாளைக்கு நான் லைவுக்கு வரேன், சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் நானாக தான்ப்பா அலையணும், நானாக எல்லாம் வாங்கணும். இப்போ வந்து கருவாடுலாம் விற்றுட்டேன், கொஞ்சம் தான் இருக்குது. அதை வச்சு கோரிப்பாளையத்தில் நாளைக்கு எப்படின்னு பார்ப்போம். நாளைக்கு சனிக்கிழமை ஏதாவது பொ பொருள் வாங்க போனாலும் போவேன், ஏன்னா பார்க்கலாம். கொஞ்சம் நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தாலும் எடுப்பேன். இன்றைக்கி போயிட்டு அலைஞ்சிட்டு வேகமாக ஓடியாந்தேன் ஆயா. உங்கள்கிட்ட லைவ் போடலான்னு தான் நான் வந்தேன். அவங்க தங்காமல், காளவாசலில் தங்காமல். ஆனால் டைம் ஆயிடுச்சு, பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் நான் லைவ் போட முடியல. I miss you அன்பான பிள்ளைங்களா, தங்க பிள்ளைங்களா, ஆயாவை மன்னிச்சிடுங்க, கமெண்டில் போடுங்க, சரிங்களா? வீட்டுக்கு வந்துட்டேன், திருப்பாலையில் இருக்கேன் நான். அவங்களுக்கு ஏதாவது சமைச்சு வச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாந்தேன்ப்பா, சரிங்களா? தங்க பிள்ளைங்களா, நீங்களும் ஆயாவை மன்னிச்சிடுங்க. ஆயா வந்து நாளைக்கு வரேன், சரிங்களா?